சாய் பக்தர்களுக்கு நன்பு வணக்கங்கள் ஓம் சாயிரம் ஹே நன்பு குழந்தையே உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி உன்னை நிச்சயமாக மகிழ்ச்சி படுத்தும் ஏனென்றால் உன்னை பாடாய்படுத்திய உன்னுடைய வாழ்க்கை துணை என்னுடைய உறவாக இருந்த இரண்டு பேர் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் அதாவது நேரடியாகவே உன்னை பாடாய்படுத்திய ஒரு பெண்ணும் மறைமுகமாக நின்று உன்னை காயப்படுத்திய ஒரு ஆணும் இந்த இரண்டு பேருக்கு மிகப்பெரிய விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது இவர்களை பற்றிய செய்தி முதலாவதாக உன்னை தான் தேடி வரும் என் அன்பு குழந்தையே கண்டு கொள்ளாமல் சென்றுவிடும் எதற்காக சாயப்பா இப்படி சொல்கிறேன் தெரியுமா இவர்களை எல்லாம் கண்டு கொள்ள வேண்டிய நிலை இப்பொழுது உனக்கு இல்லை ஏனென்றால் இவர்கள் உனக்கு செய்த பாவம் அத்தனை பெரியது இவர்கள் உன் வாழ்க்கையை அழிக்க போட்ட திட்டம் ஒரு பொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை இதுவரையிலும் நீ கலங்கிய உன்னுடைய கலக்கத்திற்கெல்லாம் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பேர் அதிசயங்கள் எல்லாம் நடக்க வேண்டிய நேரம் உன்னை எந்த நிலையில் இவர்கள் பார்க்க நினைத்தார்களோ அந்த நிலையில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை இவர்கள் யார் என்று இந்த சாயப்பா உனக்கு வெளிச்சம் போட்டு காட்ட வந்திருக்கின்றேன் இவர்களை மறைத்து வைப்பதனாலும் இவர்களை காப்பாற்றுவதனாலும் இனி எந்த பலனும் இல்லை இவர்கள் யார் என்று தெரியும் பொழுது அதற்கான தண்டனையை இவர்கள் நிச்சயமாக அனுபவிப்பார்கள் என்பதனையும் மறந்து விடாது உன் அப்பா உன் முன்னால் நிற்கும் போதெல்லாம் உனக்கு நான் சொல்லக்கூடிய பல விஷயங்கள் இருக்கின்றது என்ன நடந்தாலும் தைரியமாக எதிர்கொள் என்றும் எப்பேற்பட்ட சூழ்ச்சிகள் வந்தாலும் அதை நீ எதிர்கொள்ள தயங்காதே என்றும் உன் அப்பா உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் தெளிவாக சொல்லி இருக்கின்றேன் இந்த நிலை உன் வாழ்க்கையில் என்னவாக மாறப் போகிறது இந்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையை எப்படி மாற்றி கொடுக்கப் போகிறது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உணர வேண்டிய காலகட்டம் நடந்து முடிந்ததையெல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய நேரம் நமக்கு இன்னல்களை கொடுத்த ஒருவர் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் இங்கு எல்லோரும் நினைக்கிறார்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய நினைக்காத மனது இவர்களை மட்டும் கெடுதல் செய்ய சொல்லிவிடுமா ஆனால் என் குழந்தையே இதையெல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையை நீ தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடந்தால் நம் வாழ்க்கை இப்படி மாறி இருக்கிறது என்பதனை முதலில் உணர வேண்டும் என் என்னென்ன கனவுகளோடு இந்த வாழ்க்கைக்குள் நீ அடியெடுத்து வைத்தாய் என்று இந்த சாயப்பாவிற்கு தெரியமல்லவா அப்பனிடத்தில்தானே என் குழந்தை கேட்டு தெரிந்து கொண்டாய் எல்லாமும் சரிதானா இது இந்த வாழ்க்கை உனக்கு சரிப்பட்டு வருமா என்று அப்பா இடத்தில் கேட்ட அதே நேரத்தில் என்ன சொன்னாய் தெரியுமா நீ உனக்கு அது நினைவில் இருக்கிறதா சாயப்பா இந்த வாழ்க்கையை எப்படியாவது எனக்கு பெற்றுக் விடு என்று நீ சொன்ன வார்த்தை உனக்கு நினைவில் இருக்கிறதா எப்படியாவது இந்த வாழ்க்கையை எனக்கு நீ கொடுத்தால் போதும் என்று நீ சொன்ன அந்த விஷயம் உனக்கு நினைவில் இருக்கிறதா இதனை இனி ஒருபோதும் நீ மறக்காதே இந்த விஷயத்தை ஒருபோதும் தெரிந்து கொள்ளாமல் என் குழந்தையை நீ விட்டு விடாது உன்னோடு உன் அப்பா என் குழந்தையின் ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று சொல்லி நீ கேட்ட அந்த வாழ்க்கையை உனக்கு கொடுத்துவிட்டு விட்டு திரும்பி பார்ப்பதற்குள்ளாகவே இத்தனை பெரிய பிரச்சனைகளையெல்லாம் நீ சந்தித்து அங்கே கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கின்ற என் குழந்தை வாழ்க்கை என்பது எப்பொழுதுமே நம்மை இன்னொருவர் அடிமைப்படுத்துவது அல்ல அன்பாகவும் அக்கறையாகவும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தாலும் எல்லோரும் நல்லதொரு மனப்பக்குவத்தோடு நடந்து கொள்வதற்கு பெய்தான் வாழ்க்கை தன் வீட்டில் இருக்கின்ற ஒரு குழந்தைக்கு வாழ்க்கையில் இது போல அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியுமா ஆனால் அதே நேரத்தில் இன்னொருவர் வீட்டிலிருந்து வருகின்ற குழந்தையை பாடாய்படுத்தி அடிக்கிறார்கள் ஆண் குழந்தைக்கும் பெண் குழந்தைக்கும் பொதுவான வாழ்க்கைக்குத்தான் சாயப்பா வாக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் பெண்களுக்குத்தான் இது போன்ற கொடுமை நடக்கும் என்று இல்லை ஆண் பிள்ளைகளுக்கும் இது போன்ற கொடுமைகள் நடக்கத்தான் செய்கின்றது பெண்கள் வீட்டிற்கு செல்லும் போது அங்கு கிடைக்கின்ற மரியாதை மிகுந்த மன வேதனையை சிலருக்கு கொடுத்து விடுகின்றது அதுபோலத்தான் ஆணினுடைய வீட்டிற்கு வருகின்ற பெண்ணுக்கும் அங்கு இருக்கின்றவர்களால் பல வழிகளிலும் மிகுந்த கஷ்டங்கள் கொடுக்கப்படுகின்றது இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையை பாடாய்படுத்தியவர்கள் இந்த பெண் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த பெண் வெறும் அன்புத்தான் இனிதவர் பின்னே இருக்கின்றார் என்று இந்த சாயப்பா சொல்கின்றேன் அந்த வீட்டில் இருக்கின்ற மூத்தவராக இருக்கலாம் அந்த வீட்டில் இருக்கின்ற அந்த உன் வாழ்க்கை துணையாக துணையை பெற்றவராக கூட இருக்கலாம் அல்லது அவரோடு உடன் பிறந்த சகோதர உறவாக இருக்கலாம் இதில் எந்த ஒரு உறவு நீ இந்த வாழ்க்கைக்குள் வந்துவிட்ட பிறகு அந்த நொடியிலிருந்து உன்னிடத்தில் முகம் கொடுக்காமல் அல்லது அதிகமாக உன்னிடத்தில் நெருக்கம் வைத்துக் கொள்வது போல இருந்து கொண்டிருக்கின்றார்களோ சாதாரணமாக இல்லாமல் அவர்கள் பழகுவதை பார்க்கும்போது உனக்கு அது வித்தியாசமாக தோன்றும் இது என்ன நாம் இதற்கு முன்னால் பழகியதில்லை இவர்களோடு சற்றென்று இத்தனை பழக்கத்தை கொள்கிறார்களே என்று நினைக்கலாம் அல்லது இவர்களோடு நீ பேச முயற்சி செய்தும் பேசாமல் முகத்தை தூக்கி கொண்டு செல்லலாம் இதில் ஏதாவது ஒரு குணத்தை கொண்ட ஒருவராக இவர் இருக்கலாம் என்பதனை புரிந்து உனக்கு கஷ்டத்தை கொடுக்க அந்த வீட்டில் இருக்கின்ற ஒரு பெண்ணை தூண்டிவிட்டு கொண்டிருக்கின்றார் இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் ஏது செய்திருக்கிறார்கள் என்று கவனித்து இவர்களை சரியான நேரத்தில் சரியானபடி மாற்றத்திற்குள் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கொண்டிருக்கின்றார் என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நாம் உணர வேண்டிய தருணம் அல்லவா இந்த நிலைகள் எல்லாம் இந்த வாழ்க்கையை நாம் உறுதியாக பெற வேண்டிய தருணம் அல்லவா என்னவாகும் ஏதுவாகும் என்று நினைத்து கலங்காதி இனி நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ உணர வேண்டிய காலகட்டம் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கான மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இனி நடந்து முடிந்ததையெல்லாம் எண்ணி கலங்காமல் உனக்கு வேண்டிய ஒவ்வொரு விஷயங்களையும் இனி உறுதியாக பெற வேண்டிய காலகட்டம் உனக்கு இந்த சாயப்பா தகப்பனாக இருக்கும்போது யாரும் உன்னை அவ்வளவு எளிதில் சீண்டிவிட நான் அனுமதிக்க மாட்டேன் அப்படியே உன்னை சீண்டினால்தான் அவர்களுக்கு உறக்கம் வரும் என்றால் அந்த உறக்கத்தை அவர்களுக்கு நான் நிறைவான உறக்கமாக கடைசி உறக்கமாக கொடுத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே சாயப்பாவிற்கு கோபம் வந்தால் அப்பா எந்த எல்லைக்கும் செல்வான் என்பது முதலில் உனக்கு புரிதலில் இருக்க வேண்டும் யாருக்கும் தெய்வத்தின் மீது பயம் இல்லையோ யாருக்கு தெய்வம் நமக்கு செய்கின்ற தவறுக்கு தண்டனை கொடுக்கும் என்ற எண்ணம் இல்லையோ அவர்கள் ஒரு இறை நம்பிக்கை கொண்டு தெய்வ சன்னதியை நாடிச் செல்வதில் எந்த பலனும் கிடையாது எந்த நிலையில் இருந்தாலும் இவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை என்ற ஒன்று உண்டு பணம் படைத்தவன் அந்த பணத்தை வைத்து தெய்வத்தை விலக்கி வாங்கி விடலாம் என்று நினைக்கின்றான் என்றால் அவனை விட முட்டால் இங்கே வேறு யாரும் கிடையாது நீ தெய்வத்தின் முன்னால் நின்று அதை செய்கிறாய் இதை செய்கிறாய் என்று சொல்லிக்கொண்டு தேவையற்ற எல்லாம் செய்து கொண்டிருப்பதை நிறுத்திவிடும் என் அன்பு குழந்தையை உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் நான் சொல்லும் பொழுது அதனுடைய முழுமையான அர்த்தத்தை என் குழந்தைக்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா உன்னை சுற்றி என்ன நடக்கும் என்பதனை உணரும் இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் சற்றென்று ஒரு நொடியில் எதையும் மாற்ற முடியவில்லை என்று நினைத்து கலங்காதே உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு முழுமையான ஒரு புரிதலை இன்று இல்லை என்றால் என்றாவது ஒரு நாள் கொடுத்தே தீரும் என்பதனை நீ உணர வேண்டும் மற்றவர்களுக்கு இன்னல்களை கொடுப்பது மட்டுமே தன்னுடைய வேலை என்று ஒருவர் நினைத்து கொண்டிருக்கின்றார் என்றால் நிச்சயமாக அவர்கள் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தான் இணைத்த விஷயத்தை செய்துவிட மாட்டார்கள் அதே நேரத்தில் மற்றவர்களுடைய கஷ்டங்களுக்கும் இவர்கள் காரணமாக நிற்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை இனியும் நீ வருந்தாதே உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் வருகின்ற எல்லா மாற்றங்களையும் நான் நிச்சயமாக உனக்கு தெளிவுபடுத்தி கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள் இந்த வாழ்க்கையில் உனக்கென தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ எல்லாவற்றையும் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணமும் அங்கே மிகுதியாக நிற்கிறது என்பதனை மறந்து விடாதே நீ தொலைத்ததையெல்லாம் உனக்கு நான் மீட்டெடுக்க வருவேன் நீ இழந்ததையெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கே உனக்கென நான் கொண்டு வந்து தருவேன் என்பதனை நீ மறந்து விடாதே எவ்வளவு இன்னல்களும் எவ்வளவு சோதனைகளும் உன்னை சூழ்ந்து வந்து உன்னை ஆட்டி படைக்கும் பொழுதெல்லாம் அந்த நேரத்தில் நீ உறுதியாக நின்றிருக்கிறாய் ஆனால் இன்று நான் சொல்வது போல உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்த இவர்களுடைய வாழ்க்கை நான் ஒரு கை பார்த்து விடுவேன் என்பதுதான் உண்மை சாயப்பா நான் இருந்து நடத்துவது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு சரியான பதிலை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ நம்பு உனக்கு சரியான விஷயங்களை எல்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு நீ தொலைத்ததையெல்லாம் மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கை இந்த சாயப்பா உன் முன்னால் வருகின்ற இந்த நேரத்தை நீ சரியாக பயன்படுத்திக்கொள் உன்னை பாடாய்ப்படுத்தியவர்களுக்கு என்ன நடக்கப் போகிறது என்று தானே கேட்கின்றாய் வெளியில் சொல்ல முடியாத அளவிற்கு பிரச்சனைகள் இவர்களுக்கு நடக்கும் அந்த நேரம் யாருமே இவர்களுக்கு உதவிகளை செய்ய முன் வர மாட்டார்கள் உன்னுடைய உதவியும் உன்னுடைய கருணையும் அவர்களுக்கு அந்த நேரம் நிச்சயமாக தேவைப்படும் ஆனால் அந்த நேரம் கண்டு கொள்ளாமல் செல்ல வேண்டும் என்று உன் அப்பா நான் வாக்குறுதி சொல்கின்றேன் ஆனாலும் எனக்கு உன்னை பற்றி தெரியும் என் குழந்தையே எவ்வளவுதான் நமக்கு கெடுதலை ஒருவர் செய்தாலுமே அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வரும்போது அந்த நேரத்தில் அவர்களை விட்டுவிடக்கூடாது என்று நினைப்பாய் இவர்களை கண்டு கொள்ளாதே என்று நான் சொல்கின்றேன் தெரியுமா ஏற்கனவே பலமுறை இது போன்ற ஒரு சூழ்நிலை வந்தவர்களுக்கு அந்த நிலையில் அவர்களினுடைய அந்த சூழ்நிலையிலிருந்து காப்பாற்ற நீதான் சென்றிருந்தாய் உன்னால்தான் அவர்கள் அந்த சூழ்நிலையில் இருந்து மீண்டு வந்தார் அவர்களுக்கு அந்த கஷ்டத்திலிருந்து நிம்மதி கிடைத்தது அப்படி இருக்கும்போது என் குழந்தை இதையெல்லாம் உணர்ந்து விடாமல் இந்த நிலையை எல்லாம் புரிந்து கொள்ளாமல் இப்பொழுது அவர்கள் எவ்வளவோ கஷ்டங்களுக்கு பிறகும் நீ மீட்டெடுத்து கொடுத்த இந்த வாழ்க்கையை பற்றி எண்ணாமல் மேலும் மேலும் தேவையற்ற பல செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லவா அதனால்தான் இந்த சாயப்பா இன்று அவர்களை இனிமேலும் நீ கண்டு திருந்துவதற்காக அவர்களுக்கு கொடுத்த பல வாய்ப்புகளையும் அவர்கள் பயன்படுத்தி கொள்ளாமல் விட்டுவிட்டார்கள் என்று சொல்கின்றேன் என் அன்பு குழந்தையே சாயப்பா நான் உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஒரு முறைக்கு பல முறை சிந்தித்து விட்டுத்தான் நான் உன் இடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ மறக்காதே இந்த நேரம் இந்த நொடிப்பொழுது உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்று சொல்லி என் குழந்தையை நீ கலங்காதே எப்பொழுது சாயப்பா உறுதியாக இருக்கும் பொழுது அத்தனை தெய்வங்களும் உனக்கு உறுதுணையாக இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்த வேண்டிய விஷயங்களை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ மறக்காதே நன்மையையும் தீமையையும் ஒருவரால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் பிரித்து அறிய முடியும் நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று நிச்சயமாக ஒருவரால் தெரிந்து கொள்ள முடியும் இனி எதற்காகவும் என் குழந்தையை நீ கலங்கி விடாதே இனி எந்த சூழ்நிலையும் விட்டு விடாதே உன்னை உன்னை யாருக்கும் உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும் சற்று பொறுமையாக காத்து எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும் ஓம் சாயராம் நன்றி வணக்கம்